இப்போ நம்ம 6th step போகிறோம். அது எப்படி போகிறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே கிராஸாக இருக்கிற ஒயரை நம்ம நாட் போடலாம். ஃபஸ்ட்டு இப்போ இந்த 4 நாட் இருக்குல்லங்க, இந்த இடத்துல ஃபஸ்ட்டு இந்த சைடில் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அதுக்கப்புறமா இந்த சைடில் போடலாம். ஒன்று ஒன்றா போட்டால் தான் வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் பாருங்கள், இந்த 4 க்ரீன் இருக்குல்ல, நம்ம இப்போ இங்கே ஃபஸ்ட்டு இந்த சைடில் போடலாம், ஒரு சைடில் போடலாம். இந்த கிராஸாக வர நாட்டை நம்ம நாட் போடலாம். போட்டாச்சு. அடுத்தது இப்போ இந்த 2 கிராஸாக வருது பாருங்கள், அந்த கிராஸ் ரெண்டையும் போடலாம். போட்டாச்சு. இப்போ இந்த 2 கிராஸாக வருது பாருங்கள், அந்த 2 கிராஸையும் போடலாம். இந்த ரெண்டையும் போட்டதும் திரும்பி இங்கே ஒரு 2 கிராஸ் வருது பாருங்கள், இந்த 2 கிராஸையும் போடலாம். இப்போ இது போட்டதுமே இங்கே ஒரு கிராஸ் வருது பாருங்கள், இந்த எல்லோ கலரும் இந்த க்ரீன் கலரும் நம்ம போடலாம். போட்டதும் திரும்பி ஒரு கிராஸ் வருது பாருங்கள் இந்த பக்கம், அந்த கிராஸை நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த பக்கம் இருக்கிற கிராஸ் போட்டு முடிச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த சைடில் கிராஸ் போடலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருக்கிற wire கிராஸ் போட்டுடலாம். போட்டு முடிச்சுட்டு திரும்பி இங்கே ஒரு கிராஸ் வருது பாருங்கள், இந்த கிராஸை போட்டுடலாம். போட்டு முடிச்சாச்சு. இந்த 2 கிராஸ் வருது பாருங்கள், இந்த 2 கிராஸ் போட்டுடலாம். போட்டாச்சு. இது போட்டதுமே இங்கே ஒரு கிராஸ் வருது பாருங்கள், இந்த கிராஸை நம்ம போட்டுடலாம். அதையும் போட்டாச்சு. போட்டதும் நமக்கு இங்கே 2 இந்த எல்லோ கலர்கிட்ட கிராஸ் வருது பாருங்கள், அந்த கிராஸை போட்டுடலாம். போட்டு திரும்பி இந்த எல்லோ கலரு க்ரீன் கலர் ஒரு கிராஸ் வருது, அந்த கிராஸ் போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் போட்டதுமே திரும்பி இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் கிராஸ் இருக்குது, அந்த கிராஸ் ஃபுல்லாகவே நம்ம போட்டுடலாம்.
அடுத்தது பாருங்கள், நமக்கு ரெண்டு எல்லோவும் சேர்ந்து வருது கிராஸு. ஸோ இது வரையும் இந்த கிராஸை நம்ம போட்டு முடிச்சிடலாம். நம்ம இந்த ரெண்டு எல்லோவும் சேர்ந்து வருது இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் not வர வரையும் நம்ம கிராஸ் ஃபுல்லாக போட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், நம்ம போட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த கிராஸ் தான் நம்ம போட்டு முடித்தோம். நமக்கு ஒரு டைமண்ட் ஷேப் வருது பாருங்கள், இது மாதிரி வரணும். ஓகேங்களா? அடுத்தது எப்படி போடணும்னு பார்க்கலாம். அதே தான் இப்போ நம்ம ஆறாவது ஸ்டெப் போடுறோம். நம்ம ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஒயர் கிராஸ் இருக்குல்லங்க, இந்த ரெண்டு ஒயர் கிராஸை வச்சு இந்த பக்கம் ஃபுல்லாக போட்டு முடிச்சிடலாம். அடுத்தது இந்த ரெண்டு ஒயர் கிராஸ் வச்சு இந்த பக்கம் இருக்கிற இந்த 3 ஒயர் கிராஸையும் போட்டு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் திரும்பி நமக்கு நடுவில் வரும். அந்த நடுவில் இருக்கிற கிராஸ் எல்லாம் ஜாயின் பண்ணால் நமக்கு இந்த எல்லோ கலர் வந்து ஃபஸ்ட்டில் ஜாயின் ஆகும். அது வரையும் நம்ம போடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஆறாவது ஸ்டெப் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், நமக்கு அந்த டைமண்ட் ஷேப் கிடைக்கணும், கிடச்சிருக்கு. பாருங்க, நம்ம எல்லா இடத்துலையுமே போட்டாச்சு. எல்லா பக்கமுமே 6 பக்கம் நம்மளோட டைமண்ட் ஷேப் கிடச்சிருச்சு. இந்த ஏழாவது ஸ்டெப்பில் நம்ம வந்து இங்கே இருக்கிற இந்த பச்சை கலர் ஒயர்ஸ் எல்லாமே நாட்ஸ் போட்டுக்கலாம். இந்த எல்லோ கலர் போடக்கூடாது. இது ஃபுல்லாமே என்னென்ன கிராஸ் வருதோ அது எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம்.
இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக இந்த பாக்ஸ் நட் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம எல்லோ கலர் வருதுல்ல, அந்த எல்லோ கலருக்கு நேராக கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். அந்த லைனோடு நிறுத்திடணும், நம்ம எல்லோ கலர் போட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே வந்து போட ஆரம்பிச்சிருவோம். இப்போ இதே மாதிரி இந்த கேப்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த கேப்பெல்லாம் நம்ம இந்த மாதிரி பாக்ஸ் நட் ஃபுல்லாக போட்டு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக இது போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சிட்டா இப்போ ஈக்குவல் லைன் போடுற மாதிரி இருக்குது. இதுதான் நம்ம வந்து மேலே போடுற லைன்ஸ் வரும். நம்ம இனிமேல் இங்கே ரன்னிங் wire வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஏழாவது ஸ்டெப்பு தான் இந்த ஸ்டெப் முடிச்சாச்சு. இதில் வந்து பாருங்கள் 4 ரோ வரும். 1 2 3 4. அதை வச்சு கரெக்டாக போட்டிங்களான்னு செக் பண்ணிக்கலாம். 4 ரோ வரும். இது ஏழாவது ஸ்டெப்பு. இதோட இந்த ஏழாவது ஸ்டெப்பு நமக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுறோன்னா ரன்னிங் wire யூஸ் பண்ணி தான் போட போகிறோம். நான் அதுக்கு வந்து எல்லோ கலர் எடுத்திருக்கேன். இங்கேருந்து நம்ம ஏதோ ஒரு ஒயரில் நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். ஒயரை மடக்கிக்கலாம். மடிச்சுட்டு நம்மளோட சின்ன wire இந்த பக்கம், ஓகேங்களா, சின்ன wire மேல் பகுதியில் இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதை திரும்பி நம்ம இங்கே உள்ளே விட்டுடலாம். விட்டுட்டு இப்போ நம்ம டைட் பண்ணிடலாம். ஓகேங்களா, இப்போ நம்ம டைட் பண்ணியாச்சு. அடுத்த ரோ அதே மாதிரி நம்ம போட்டுடலாம். ரன்னிங் wire வச்சு எல்லோ கலரை மடிக்கிறோம், க்ரீன் கலர் ஒயரை இப்படி பண்ணுறோம். அதுக்கப்புறமா நம்ம இதை உள்ளே விட்டுடுறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி ரன்னிங் wire யூஸ் பண்ணி நம்ம இந்த ரோ ஃபுல்லாக போட்டுடலாம். அப்படியே ரன்னிங் wire யூஸ் பண்ணி இந்த ரோ ஃபுல்லாக நம்ம அப்படியே போட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், நான் ரன்னிங் wire வச்சு ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், அந்த சின்ன wire நம்ம விட்டுருந்தோம்ல, இந்த சின்ன ஒயரை இப்போ நம்ம இந்த சின்ன ஒயரை வந்து இங்கே இருக்கிற இடத்துல நம்ம உள்ளே வந்து சொருவி விட்டுடலாம். சொருவி விட்டுட்டு நம்ம அப்படியே வந்து ஏணிப்படி முடிச்சு வேணும்னாலும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே போட்டுக்கலாம். நான் அப்படியே போட்டுக்கிறேன். நம்ம இஷ்டம் தான். உங்களுக்கு வேணுன்னா ஏணிப்படி முடிச்சு கூட போட்டுக்கோங்க. நான் வந்து அப்படியே போடுறேன். நம்ம அப்படியே அடுத்த லைன் போடலாம். இப்போ ஏணிப்படி முடிச்சு எல்லாமே போட்டாச்சு. இது மாதிரியே ஃபுல்லாக நம்ம 10 லைன்ஸ் போட்டுடலாம். ஓகேங்களா? 10 லைன்ஸ் நான் போட்டுட்டு காட்டுறேன். நம்ம வந்து இப்போ இந்த ரன்னிங் wire யூஸ் பண்ணி போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடிச்சுட்டு இந்த இடத்துல தான் நம்ம பாருங்கள் கரெக்டாக 10 லைன்ஸ் வருது. நம்ம இங்கே தான் ஆரம்பித்தோம். அதனால் இந்த இடத்துல வந்து இதில் நம்ம இந்த பக்கத்தில் இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம அந்த ஒயரை உள்பக்கமாக சொருவி ஃபினிஷ் பண்ணிடலாம். உள்பக்கமாக அங்கே பாருங்கள் wire சொருவி இருக்கேன், அந்த மாதிரி சொருவி விட்டுடலாம். இப்போ நம்ம 8 ஸ்டெப் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னா, இப்போ இது எல்லாமே ரெண்டு ரெண்டு ஒயராக நம்ம வந்து எப்படி ஜாயின் பண்ணி பாக்ஸ் not போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரன்னிங் wire வச்சு 10 லைன் போட்டுக்கிறோம். போட்டு முடிச்சுட்டு அந்த அதுக்கப்புறமா இருக்கிற ஒயரை வந்து நம்ம கட் பண்ணி இதுக்குள்ளே சொருவி விட்டாச்சு. இப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து பாக்ஸ் not ஃபுல்லாக போட்டு முடிச்சிடலாம். நான் எல்லோ கலர் ரெண்டையும் சேர்த்து பாக்ஸ் not போட்டுடுறேன். ஸோ இது மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பாக்ஸ் not போட்டுடலாம். இப்படி ரெண்டு ரெண்டாக சேர்த்து ஃபுல்லாகவே போட்டுடலாம். நான் ஃபுல்லாக போட்டுட்டு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து இந்த மாதிரி பாக்ஸ் not போட்டாச்சு. பாருங்கள், எல்லோ கலர் wire ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டு அந்த மாதிரி போட்டு நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? நம்ம 8வது ஸ்டெப்பு வந்து ரன்னிங் wire யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி உள்ளே சொருவி விட்டுட்டு 9வது ஸ்டெப்பு இந்த மாதிரி பாக்ஸ் not ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம 10வது ஸ்டெப் பார்க்க போகிறோம். 10வது ஸ்டெப் எப்படி போடுறோன்னா, நம்ம எல்லோ கலர் wire இருக்குல்ல, இப்போ இந்த எல்லோ கலர் ஒயர்லேருந்து நம்ம போடலாம். எல்லோ கலர் அண்ட் இந்த க்ரீன் கலர் வச்சு நம்ம ஒரு பாக்ஸ் not போட்டுடலாம்.
போட்டாச்சு. நெக்ஸ்ட் அப்புறம் இந்த க்ரீன் கலர் வருது. இது மாதிரி நம்ம இந்த இடத்துல ஒரு இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டுடலாம். நான் இது ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்பீடாக காட்டுறேன், ஏன்னா ரொம்ப போர் அடிக்கும். ஏன்னா இது உங்களுக்கு சிம்பிள் தான், உங்களுக்கு ஈஸி தான். அதனால் வந்து இது ஃபுல்லாக நான் ஸ்பீடாக காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த எல்லோவிலேருந்து ஒரு wire. ஸோ இதை யூஸ் பண்ணி இப்போ இங்கே ஃபுல்லாக கிராஸாக எத்தனை நாட்ஸ் வருதோ அது ஃபுல்லாக நம்ம போட்டுடலாம். அதை நான் வந்து ஸ்பீடாக காட்டுறேன். இந்த எல்லோலேருந்து ஒரு wire, இந்த பக்கம் ஒரு எல்லோலேருந்து ஒரு ஒயரை எடுத்து அதுக்கு நடுவில் எத்தனை ஒயர்ஸ் வந்து கிராஸாக வருதோ அத்தனை நாட்ஸ் போட்டாச்சு. நமக்கு எத்தனை லைன் கிடச்சிருக்குன்னா 1 2 1 2 3 4 5 லைன் கிடச்சிருக்கு. திரும்பவும் நமக்கு வந்து இந்த பாருங்களேன், இந்த எல்லோ மேலே ரெண்டும் சேர்ற அளவு வரையும் போட்டால் போதும். எத்தனை நாட் கிடச்சிருக்கு பாருங்க, 1 2 3 4 5. நமக்கு 5 லைன் வந்திருக்கு. அந்த மாதிரி நம்ம இங்கே எல்லாமே இந்த மாதிரி போட்டுடலாம். எடுத்து பாருங்க, இந்த எல்லோலேருந்து ஒரு wire, அதுக்கப்புறம் இந்த எல்லோலேருந்து இந்த எல்லோ ஒரு wire. இதுக்கு நடுவில் வர கிராஸ் எல்லாமே நம்ம வந்து பாக்ஸ் not போட்டுடலாம்.
இப்போ நம்ம வந்து இங்கே இந்த எல்லோ கலர்லேருந்து வர ஒயர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி நம்ம பாக்ஸ் not போட்டாச்சு. அது மாதிரி இந்த 6 பக்கமும் நம்ம போட்டு முடிச்சிட்டோம். இதை போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம 10வது ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ 11வது ஸ்டெப்பு, இதான் லாஸ்ட்டு ஸ்டெப்பு நம்மளோட ஸ்டெப்பு. இது என்ன பண்ணுறோன்னா அதே மாதிரியே இங்கே இதுக்கு நடுவில் இருக்கிற ஒயர்ஸ் இருக்குல்ல, இந்த ஒயர் எல்லாமே அப்படியே இந்த கிராஸாக வர ஒயர் எல்லாமே நம்ம பாக்ஸ் not போட்டுடலாம். இந்த எல்லோ கலர் ஒயர் போடக்கூடாது, ஓகேங்களா? இந்த எல்லோ கலர் ஒயரை விட்டுறணும். இந்த க்ரீன் கலர் ஒயர்ஸ் மட்டும் எவ்வளோ வந்து நமக்கு கிராஸ் நாட்ஸ் கிடைக்குதோ அதெல்லாமே அந்த பாக்ஸ் not எல்லாமே நம்ம போட்டு முடிச்சிடலாம். இப்போ இந்த இதை வந்து நான் ஒரு இதை போட்டு காட்டுறேன், ஸ்பீடாக போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம வந்து போட்டு வீடியோ லென்த்து பண்ணக்கூடாது. அதனால் இதில் கிராஸாக வர்றதை நான் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட்டு காட்டுறேன். இப்போ நம்ம வந்து அடுத்தது போடுறது வந்து எல்லோ கலர் வருது. நம்ம இந்த எல்லோ கலர் போடக்கூடாது. மிச்சம் இருக்கிற இந்த க்ரீன் கலர் இந்த இடத்துல வர நாட்ஸ் போடக்கூடாது. மிச்சம் இருக்கிற இந்த க்ரீன் கலர்ஸ் மட்டும்தான் நம்ம போடணும். அது நமக்கு எப்படி வருதோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கணும். இப்போ இந்த இடத்துல எல்லோ கலர் வருது, நம்ம போடக்கூடாது, அதை விட்டுறலாம். இப்போ இங்கே என்ன வருதோ அதை நம்ம போட்டுடலாம்.
இப்போ பாருங்க, இப்போ நமக்கு இந்த ஒன்றோட முடிஞ்சிருச்சு. இந்த இடத்துல ஒன்று வருது இல்லைங்க, அதோட முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணணுன்னா, இப்போ இந்த ஒயர்ஸ் எல்லாமே இதே மாதிரி பாருங்கள், எத்தனை லைன் போட்டிருக்கோம், 1 2 3 4. அப்புறம் இந்த பக்கத்துலேருந்து என்னாலும் 1 2 3 4, இப்படி என்னாலும் 4, இப்படி என்னாலும் 4. இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ஒரு டைமண்ட் ஷேப் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம இங்கே இருக்கிற கேப்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிடலாம். இங்கே இருக்கிற கேப்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு இந்த மிச்சம் இருக்கிற ஒயர்ஸ்லாம் இருக்குல்லங்க, இதெல்லாம் நம்ம இந்த பக்கமாக இப்படி திருப்பி இந்த மாதிரி உள் பக்கமாக நம்ம வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம கூடை ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், நம்மளோட தாமரை வடிவ பூஜை கூடை. இப்போ நம்ம இங்கேயும் போட்டு நம்ம இங்கே உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி இந்த பக்கம் இருக்கிற ஒயர்ஸ் இந்த பக்கமும், இந்த பக்கம் இருக்கிற ஒயர்ஸ் இங்கேயும் நம்ம உள்ளே சொருவி விட்டாச்சு. சொருவி விட்டதும் நம்மளோட பூஜை கூட ரெடி ஆயிடுச்சு.